ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று விடியற் காலை முதல் உன்னை தேடிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதுதான் இருந்தாயா? இதை முழுவதுமாக கேட்டுவிடு தங்கமே. கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் கோடி நன்றியை நீ என்னிடத்தில் கூறப்போகின்றாய். நீங்கள் செய்ததற்கெல்லாம் மிக்க நன்றி அப்பா. இனி நான் எப்பொழுதும் உங்களை நான் மறக்க மாட்டேன். என் வாழ்க்கைக்கு ஒளி தீபம் ஏற்றிவிட்டீர்கள். இனி என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமான பாதையை நோக்கி பயணிக்கும் என்ற நம்பிக்கை என் மனதிற்குள் வளர்ந்துவிட்டது. இந்த காலை பொழுதில் எனக்கு நல்லது செய்த உங்களை நான் நன்றி கூறி வணங்குகின்றேன் என்று கூறப்போகின்றாய். தங்கமே, உன் வாழ்க்கை எவ்வளவு வலிகள் நிறைந்ததாக இருக்கிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். உன் அப்பா நான் உனக்காக இருக்கின்றேன். எத்தனை பேர் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் நான் இருப்பேன் உனக்கு முன், உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம். நீ கோபத்தில் என்னிடம் பேசாமல் இருந்தாலும் நான் உன் இதயத்தோடு பேசிக்கொண்டே தான் இருப்பேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ அறியாமல் செய்த தவறுகளால் உன்னை நான் விட்டுவிடவும் மாட்டேன். ஒரு சில நேரம் என்மேல் நீ கொண்ட கோபத்தால் உன்னை தண்டிக்க மாட்டேன். நான் உன் அப்பன் முருகன். உன்மேல் நான் கொண்ட பாசம் எல்லையற்றது. என் உறவு உன்னோடு உடைக்க முடியாதது என்றும் உன்னை காவல் காப்பேன் என்றும் நான் பலமுறை உன்னிடத்தில் கூறிவிட்டேன். நீயாக என்னை தேடி வரவில்லை தங்கமே, நானாகத்தான் உன்னை தேடி தேர்ந்தெடுத்துள்ளேன். நானே உன் துன்ப கடலில் இருந்து மீட்டு உனக்கான இன்பத்தை உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் மட்டுமே அனுபவித்த நீ இனி சந்தோஷமாக இருக்க போகின்றாய். ஊரே உனக்கு பகையானாலும், உன் நிழலே உன்னிடம் பேச மறுத்தாலும், உன் உயிரே போகும் நிலை வந்தாலும் நான் உன்னுள் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பமும் உன்னை தீண்டாது. நான் உன் உயிரின் மூச்சில் உன் இதயத்தின் துடிப்பில் இருந்து வடிவேலனாக உன்னை காக்கின்றேன். உன்னை நாடிய நாயகன் நானே, உன் உயிரின் காவலன் நானே. என் திருவருளால் நீ கொண்ட ஒவ்வொரு ஆசையும் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னை நம்பி உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் செல்ல தயாராக இரு. நான் நிச்சயமாக உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். உன் பிறப்பால் உனக்கு கிடைத்த வினையை அகற்ற வேண்டும். அதற்காகவே உன்னை நான் இப்பொழுது தேர்ந்தெடுத்து உன்னை காண வந்துள்ளேன்.
நீ செய்த வினைகளின் பாரத்தை உன் தோளில் வைத்தேன். ஆனால் அதிலிருந்து விடுதலையும் நானே உனக்கு அளித்தேன். இன்று நீ உயிரோடு நிற்பதற்கு காரணம் என் திருப்பாதங்களை பிடித்ததால் தான். நீ நன்றியை சொல்வதற்கு பதில் என்னை உன் நினைவில் நன்றாக நிறுத்து, அது போதும். இந்த அப்பா முருகனுக்கு நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, நான் உன் காவலன். இந்த பந்தம் ஒரு பொழுதும் அறுக்கப்படாது. ஏழேழு காலமும் தொடர்ந்து நீடிக்கும் நம்முடைய உறவு. கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. இனி நீ வாழும் காலம் அத்தனையும் நான் பார்த்து கொண்டு தான் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.